தாம் பெற்றெடுத்த குழந்தைகளை விற்கும் அவல நிலையில் நம் நாட்டு பெற்றோர். உலக நாடுகளில் ஏற்பட்டுள்ள யுத்தங்கள் மற்றும் காலநிலை மாற்றங்களால் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக உலக நாடுகள் அனைத்திலும் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்ட வண்ணம் உள்ளன. அவற்றில் பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு சிக்குண்டு கடுமையாக பாதிக்கப்பட்ட முதல் நாடாக இலங்கை இடம் பிடித்திருக்கிறது. சர்வதேச நாடுகள் அனைத்தும் பாவமாக பார்க்கும் நிலைமைக்கு இலங்கையின் நிலைமை கடந்த காலங்களில் கடும் மோசமாக காணப்பட்டது. இருப்பினும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்ட நாடாக நாம் இன்னும் அந்த ஆபத்து குறியீட்டிலிருந்து மீளவில்லை என்பதுதான் உண்மை. கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை நாடி மத்திய கிழக்கு நாடுகள் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் உதவியை நாடிச் செல்லும் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தவிர செலவுக்கேற்ற வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக 24 மணி நேரத்தில் பெரும் பகுதியை உழைப்புக்கே ஒதுக்கி தன்னையே வருத்திக் கொள்ளும் நிலைமையிலும் மக்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் பொருளாதார சிக்கல் காரணமாக சில பெற்றோர் செய்த காரியம் ஒன்று அனைவரது மனங்களையும் கலக்கமடையச் செய்துள்ளது. பெற்ற பிள்ளைக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு வலி வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கும் பெற்றோருக்கு மத்தியில் நாம் பெற்ற பிள்ளை எங்கே இருந்தாலும் நன்றாக எந்த குறையும் இல்லாமல் இருந்தாலே போதும், நம்மோடு சேர்ந்து கஷ்டப்பட வேண்டாம் என்று நினைக்கும் பெற்றோரும் நம் மத்தியில்தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பிறந்து சில நாட்களேயான 1700 பச்சிளங் குழந்தைகள் சுமார் ஒரு வருட கால பகுதியில் சட்டரீதியான முறையில் தத்து கொடுக்கப்பட்டுள்ளனர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள சிவில் பதிவாளர் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சட்டத்தரணி லக்ஷிகா கணேபொல, இவ்வாறான குழந்தைகளில் பெரும்பாலானோரே வெளிநாடுகளைச் சேர்ந்த பெற்றோரே சட்டப்பூர்வமாக தத்தெடுத்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படும் பிரச்சினைகள் மற்றும் ஏனைய சமூக மற்றும் கலாசார பிரச்சினைகள் காரணமாக இந்த குழந்தைகள் தத்து கொடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.